அனைவருக்கும் அன்பான பணிவான மாலை நேர வணக்கத்தினை அன்போடு சொல்லிக்கொண்டு, நம்மளுடைய நாட்டுப்புற மேடை கலைஞருடைய சங்கத்தின் சார்பில் நம்மளுடைய ஆண்டுதோறும் சிறப்பாக நடைபெறுவது போல இந்த ஆண்டும் சிறப்பாக நம்மளுடைய சங்க கலை விழா சீரோடும் சிறப்போடும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. வருகை தந்து இந்த விழாவிற்கு சிறப்பு சேர்த்திருக்கக்கூடிய நம்மளுடைய மாண்புமிகு அமைச்சர் ஐயா அவர்கள், நம்மளுடைய சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள், நம்மளுடைய நகர்மன்ற தலைவர் அவர்கள், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள், அதே போன்று நம்மளுடைய மண்ணுக்கு பெருமை சேர்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பு அண்ணன் போஸ் வெங்கட்டண்ணன் அவர்கள், அதே போல பைசன் மதன் அண்ணன் அவர்கள் உள்ளிட்ட அனைவருக்கும் இந்த நேரத்தில் அன்போடு நன்றிகளை வணக்கத்தினை சொல்லி, அனைத்து கலைஞர்களையும் இந்த நேரத்தில் அன்போடு வரவேற்று மகிழ்ந்து ஒரு பாடலை வழங்க காத்திருக்கிறோம். அந்த வகையில் ஒரு துள்ளலான பாடல். ஒரு சிறப்பானதொரு பாடல்.
மாமா நான் உனக்காக பிறந்தேனே,
அடிமானே நான் உனக்காக வளர்ந்தேனே.
என் மாமா நான் உனக்காக பிறந்தேனே.
அடிமானே நான் உனக்காக வளர்ந்தேனே.
மல்லு கட்டி கட்டி அருவா மீச மாட்டி ஐயனாரு போல நிற்கிறையா.
அடி மல்லிகை பூச்சூடி நேர்வாகி தலவாரி அம்மன் ஜடையாட்ட வந்தியடி.
என் மாமா நான் உனக்காக பிறந்தேனே.
அடிமானே நான் உனக்காக வளர்ந்தேனே. அடிரத்தான குடிக்கையில தடுமாறி விழுந்தவளை வளர்ந்து வந்து என்ன மயக்கிறிய.
முரட்டு கால போல வலிக்கிறியே.
அடி வட்டான குடிக்கையில தடுமாறி விழுந்தவளை வளர்ந்து வந்து என்ன மயக்கிறியே.
நீ பட்டாசு வெடிக்கையில பார்த்து பயந்தவரே முரட்டு கால போல வலிக்கிறியே.
அடி தூண்டியில சிக்கன மீன போல துள்ளிக்கிட்டு அண்டி புள்ள ஓடி போற.
நீ சேத்துல சிக்குன கால போல சிக்குனால நீ விட மாட்ட. மாமா நான் உனக்காக பிறந்தேனே.
அடிமானே நான் உனக்காக வளர்ந்தேனே.
மல்லு வெட்டி கட்டி அருவா வீச காட்டி ஐயனாரு போல நிக்கிறியா.
அடி மல்லிகை பூச்சூடி நேர்வாகி தலவாரி அம்மன் ஜடையாட்டம் வந்தியடியே.
ஏ மாமா நான் உனக்காக பிறந்தேனே.
அடிமானே நான் உனக்காக வளர்ந்தேனே.
நான் உனக்காக பிறந்தேனே.
நான் உனக்காக வளர்ந்தேனே.
நான் உனக்காக பிறந்தேனே.
நான் உனக்காக வளர்ந்தேனே. நன்றி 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 அன்பழகர். சிறப்பாக மேடையில.